இயேசுவின் நாமத்தினால் கூடிடும் சமயங்களில் திவ்ய அவர் சமூகம் நம் அருகினில் இருக்கின்றது. இயேசுவின் நாமத்தினால் கூடிடும் சமயங்களில் திவ்ய அவர் சமூகம் நம் அருகினில் இருக்கின்றது. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர். மாறாத தேவன் மறைவாக்கு இதுவே, மாறாது எந்நாளிலும். மாறாத தேவன் மறைவாக்கு இதுவே, மாறாது எந்நாளிலும். இயேசுவின் நாமத்தினால் கூடிடும் சமயங்களில் திவ்ய அவர் சமூகம் நம் அருகில் இருக்கின்றது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று திருவழிபாட்டு காலத்தை துவங்குகிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக நம்மையே தயார் செய்ய காத்திருக்கிறோம். இது எதிர்பார்ப்பின் காலம். அதை சொல்லும் விதமாக எதிர்பார்ப்பின் மெழுகுதிரி ஏற்றப்படுகிறது. இது எதிர்பார்ப்பின் மெழுகுதிரி என்று அழைக்கப்படுகிறது. நாம் இறைவனில் எதிர்நோக்கி இருக்கிறோம். ஏனெனில் கடவுள் என்றும் பிரமாணிக்கமுள்ளவர். அவர் தம்முடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற என்றும் தாமதிப்பதில்லை. நம் நம்பிக்கை இறைவனிடமிருந்தே வருகிறது. என்றும் ஈசாயின் குலக்கொழுந்து ஒருவர் வருவார், மக்களினங்களை ஆளும் தலைவராய் அவர் தோன்றுவார். மக்களினங்கள் அவரையே எதிர்நோக்கி இருப்பர் என்று எசாயா கூறுகிறார். எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெருமகிழ்ச்சியால் அமைதியாலும் உங்களை நிரப்புவாராக. அவ்வாறு தூய ஆவியாரின் வல்லமையால் நீங்கள் இன்றும் மிகுதியான எதிர்நோக்குடன் வாழ அருள் புரிவாராக என்ற சிந்தனையை இந்த திரியானது சுட்டிக்காட்டுகின்றது. தற்போது நமது பேரருள் தந்தை அவர்கள் திருவழிபாட்டு காலத்தின் மற்றும் திருவருகை காலத்தின் சுட்டிக்காட்டுகின்ற முதல் திரியை ஏற்றுவார்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, மூவர் இறைவனின் பெயரால் உங்கள் அனைவருக்கும் இன்று இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டுகின்ற அருட்தந்தையோடு நானும் இணைந்து எங்களது இனிமையான காலை வணக்கத்தை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம், இந்த மாதம் முழுவதும் இறைவன் நம் கரம் பற்றி வழிநடத்த வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். கடந்த மாதம் முழுவதும் இறைவன் செய்த எல்லா உதவிகளுக்கும் நன்றி சொல்லுவோம். சிறப்பாக இயற்கை சீற்றங்களிலிருந்து, பெரும் அழிவுகளிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றியதற்காக நன்றி சொல்லுவோம். எதிர்பார்த்திருக்கின்ற இந்த புயலும் சிறப்பாக கடந்துவிட வேண்டும் என்று அன்னையினுடைய இரக்கத்தோடு, அன்னையின் பரிந்துரையோடு இந்த மாதத்தை நாம் ஆரம்பிப்போம்.